வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த சனி பகவான் என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறாரு அப்படின்னா இருபத்தி ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தோராயமாக இரவு பத்து மணிக்கு மேலே கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனியினால கண்டிப்பாக சொல்லணும்னா நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்க போகிறது உறுதிங்க. அதே மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது, சனி பகவான் கிட்ட இருந்து ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. கண்டிப்பாக சில பல நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்றது வரதான் போகுது. எந்தெந்த ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள், எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு தீய பலன்களை சனி பகவான் கொடுக்க போறாரு, அஷ்டம சனியா, அர்த்தாஷ்டம சனியா, ஜென்ம சனியா, ஏழரை சனியா உட்கார்ந்து அப்படின்றத இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய வந்து பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க அத்துணை சம்மந்தப்பட்ட, இப்போ மேஷம்னா மேஷ ராசி, உலகத்தில் இருக்க அத்துணை மேஷ ராசிக்கும் பொதுவான பலன். ரிஷபம்னா ரிஷபராசிக்கு, உலகத்தில் இருக்க அத்துணை ரிஷபராசிக்கும் சனி பயிற்சிக்கு பொதுவான பலன். அப்போ நாங்கள் பொதுவான பலன்கள் சொல்கிறோம். இதை பார்த்துட்டு இருக்க ஒரு சிலர் இல்லைங்க, எங்களோட சுய ஜாதகத்தையும் நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணும், ஏன்னா வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே டிஸ்பிளேல என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம தெளிவாக என்னென்ன ராசிக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் இருக்குது அப்படின்றத தெளிவாக சொல்கிறேன். இதில் எந்த விதமான எக்ஸாகரேஷன்ஸும் கிடையாது, உள்ளதை உள்ளபடியே பார்க்கலாம். வரிசையாக பாருங்க, நம்ம இந்த சனி பயிற்சி பலன்கள் தாங்க பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்னி ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக கன்னியை பற்றி சொல்லணும் அப்படின்னா புதன் உச்சம் அடையக்கூடிய ராசி கன்னி ராசி. புதன் உச்சம் அப்படின்றதுனால நல்ல அப்சர்வர்ஸ், நல்ல அப்சர்வர்ஸ். இப்போ பத்து பேர் உட்காந்து ஒரு விஷயம் பேசிட்டு இருக்காங்க, புதுசாக ஒருத்தவங்க வந்து ஃப்ரெண்டாக இப்போ சேர்ந்துருக்காங்க. அவங்க வந்து பத்து நிமிஷம் உட்காந்து பேசினா போதும், அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, உண்மையாகவே ஃப்ரெண்ட்ஷிப்போடு பழகுவாங்களா இல்லை காரியத்துக்காக பழகுறாங்களா, ஆதாயத்துக்காக பழகுறாங்களா, எல்லாம் இவங்க பர்ஃபெக்டாக கண்டுபிடிச்சிடுவாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் அதுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு கண்ணிக்கிட்ட கொடுத்தா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதனோட நதி மூலம் ரிஷி மூலம் ஆராய்ஞ்சு அதுக்கான தீர்வை கொண்டு வந்துருவாங்க. பெருசாக நிறைய பேச மாட்டாங்க பெரும்பாலும் கன்னிராசி அன்பர்கள், ஆனால் பயங்கரமாக கவனிப்பாங்க. அந்த இன்டலெக்சுவல் கெப்பாசிட்டி ரொம்ப ஜாஸ்தி. புதன் உச்சம் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா நல்ல புத்திசாலித்தனம், அந்த ஆளுமை தரம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சாஃப்டாக இருப்பாங்க, ரொம்ப சாஃப்ட் மைண்டடாக இருப்பாங்க, சாஃப்டாக இருப்பாங்க. பெருசாக ஆர்ப்பாட்டம் அமக்களோ அதெல்லாம் கிடையாது, நல்ல ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னா, சனி பகவான் ஏழாம் பாவத்தில் உட்கார்றார். இந்த ஏழாம் பாவத்தில் மீன மீனத்தில் உட்கார்ற சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னவா அமையுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டக சனியாக வருது. இந்த கண்டக சனியாக இருக்குது அப்படின் போது ரெண்டு விஷயத்துல நம்ம கவனம் வச்சுக்கணுங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஆரோக்கியம், இன்னொன்று பயணம். இந்த ரெண்டு விஷயத்தில் நம்ம கான்ஷியஸாக இருந்தால் மட்டும் போதுமானது. மற்றபடி வேறு எதுவும் பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த ஆரோக்கியம், ஏங்க ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும், என்ன விஷயம் அப்படின்னா, ஆரோக்கியம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆரோக்கியத்தில் ஒரு குறைபாடுகள் அப்படின்றத சனி பகவான் ஏற்படுத்துவார். ஒன்றும் இல்லைங்க, நான் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தேன், இப்போ இன்னும் எனக்கு திடீர்னு சாப்பாடே பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா வேலை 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 வேலையை ஓட்டிகிட்டே இருக்கேன். நான் சாப்பாடுக்கு பெருசாக ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல, எனக்கு சாப்பிடணும்னு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் கண்டிப்பாக வரும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சனி நல்லா இல்லை அப்படின்னா எலும்புகளை பத்திரமா பார்த்துக்கணும். எலும்புகள் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது நிறைய வாய்ப்பு உண்டு. இடுப்புலேருந்து கால் வரைக்கும், கால் விரல் வரைக்கும் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி முதுகு தண்டோட உடம்புல இருக்க எல்லா எலும்புகளும் சனியினோட டார்கெட்டட் ஏரியா தான். அப்போ எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சின்ன குழந்தை தாங்க எங்கள் குழந்தை, அஞ்சு வயசு குழந்தைங்க, அது கூட சனி பகவான் ஏதாவது பண்ணுவாரா? கன்னி ராசியாக இருக்குன்னா குழந்தை ஓடும், விளையாடும், உழும், எழும், அதனால எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சனியை வந்து பசிஃபை பண்ணணும் அப்படின்னா எலும்புகளை வந்து ஒன்று சனியை வழிபாடு பண்ணணும். சின்ன எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கூட உடனே வைத்தியம் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கால்சியம் ரிச் ஃபுட், வயசானவங்களா இருக்கீங்களா கொஞ்சம் கால்சியம் ரிச் ஃபுட் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னும் போது எலும்பை காப்பாற்றிக்கலாம். புரியுதுங்களா? சின்ன விஷயம்னா கூட உடனே வைத்தியம் பண்ணிக்கோங்க. ஆ ஸோ அது ஒன்று. அதே மாதிரி நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், சளி ஜுரம், இந்த சளி எப்போ பாரு இருக்குது அப்படின்னா டக்குன்னு அதுக்கான வைத்தியம் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, சாப்பாடு டைமுக்கு சாப்பிடுங்க, ஹோட்டல் சாப்பாடு அப்படின்றது வேண்டாம். ரெண்டாவது பயணம். இப்போ நிறைய பயணங்கள் ஏற்படும். கண்டக சனியும் போது நிறைய பயணங்கள் ஏற்படும். அது தொழில் சார்ந்த பயணங்களாக இருக்கலாம், இல்லை ஒரு டூராக இருக்கலாம், இல்லை ஒரு தீர்த்த யாத்திரையாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அந்த பயணத்தில் கொஞ்சம் கவனம் அப்படின்றது தேவை. ஏன் அப்படின்னா நம்ம பர்ஃபெக்டாக போனால் கூட நம்ம ஒன்றுமே பண்ண மாட்டோம். நேரமும் காலமும் சரியில்லை அப்படின்னா நம்ம என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கடைபிடிச்சாலும் ஏதோ ஒரு விதத்தில் அந்த ரூல்ஸ் பிரேக் ஆகும். யாரோ வந்து நம்மளை மோதுவாங்க, நம்மளுக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் எலும்பு முறிவு, எலும்புல ராடு வைக்கிறது, அந்த மாதிரி டிஸ்க் ப்ரொலாப்ஸு, இது நோயாக வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. ஒரு அடிபடுறது, ஒரு இன்ஜுரினால வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியே பிரயாணம் போகிறீங்க அப்படின்னா, இல்லை டெய்லியே நான் ஆஃபீஸ்க்கு தாங்க பிரயாணமாக போயின்னு இருக்கேன், நான் வெளியே இல்லாமல் தனி பிரயாணம்லாம் எங்கேயும் போகிறதில்ல அப்படின்னா, ஆஃபீஸ் போகும்போதே டெய்லி வந்து பார்த்திங்கன்னா கோளறு பதிகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி அப்படின்னு அழகான தமிழில் இருக்கும். அந்த கோளறு பதிகத்தை பாராயணம் பண்ணிட்டு நீங்கள் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாள் நாள், கோள் நாள், நட்சத்திரங்கள்னால, நல்லவங்களால, கெட்டவங்களால இந்த கண் பார்வை அப்படின்றது பார்த்தீங்களா, அந்த கண் பார்வையில் ஏற்படுற இம்பேக்ட் கூட கிடைக்காதுங்க. அதாவது நடக்காது, நெகட்டிவ் இம்பேக்ட் நடக்காது. எல்லாத்தையுமே ஈசன் பாசிட்டிவாக மாற்றி கொடுப்பாரு. பொதுவாக இதை கொலைக்கில என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவகிரகங்கள் வாய்க்கட்டு மந்திரம் அப்படிம்பாங்க. அது நவகிரகங்கள் வாய்க்கட்டு மந்திரம்லாம் கிடையாது. எல்லா கிரகங்களும் ஈசனுக்கு அடிப்பணிஞ்சது. புரியுதுங்களா? எல்லா கிரகங்களும் ஈசனோட கட்டளைக்கு பணிஞ்சுதானே ஆகணும். அப்போ ஸ்வயம் ஈசனை வேண்டி போகும்போது கிரகங்கள் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, அது வாய் கட்டுறதுலாம் இல்லை. ஸோ தாராளமாக அதை படிக்கலாம். ஓகேங்களா? படிச்சுட்டு போங்க, நல்ல ஒரு ரிசல்ட் அப்படின்றது வரும். சரிங்களா? ஸோ கவனமாக இருக்க வேண்டிய இடம் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் சனியினோட பார்வை, சனியினோட பார்வை சுயஸ்தானத்தை லக்னத்தை பார்க்குறாரு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நல்ல புத்திசாலியான கன்னி தப்பு தப்பாக முடிவு எடுக்கும். என்ன ஆகும், நம்மளோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, நம்மளுக்கு ரொம்ப நாளாக பெஸ்டியாக இருப்பாங்க, நம்மளுக்கு ரொம்ப வெல் விஷர்ஸு, நம்ம எது இருந்தாலும் அவங்க செய்வாங்க. அவங்கள நம்ம திடீர்னு சண்டை போடுவோம், நீ எனக்கு வந்து சரியில்லை, நீ எனக்கு வேணாம் அப்படின்னு ஒதுக்கி வைப்போம். புத்தி கிறுக்கு பிடிக்கும். சனியினோட பார்வை லக்னத்தை பார்க்கறதுனால நம்ம புத்தி வந்து தப்பு தப்பாக தப்பு தப்பாக யோசிக்கும், கிறுக்கு பிடிக்கிற மாதிரி பண்ணும், கிறுக்கு கிறுக்குத்தனத்தை ஏற்படுத்தும். இதை நீங்கள் ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா உங்களோட வெல் விஷர்ஸு, உங்களோட மென்டார்ஸ்னோட ஆலோசனை பிரகாரம் செய்யுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொன்று, சனியினோட பார்வை ஒன்றாம் பாவத்தில் இருக்கிறதுனால ஸ்லக்கிஷ்னஸ் வரும். ஸ்லக்கிஷ்னஸ்னால் ஒரு மெத்தனம், ஒரு மந்த நிலை, உடல் அளவுலையும் மந்த நிலை, மனதளவுலையும் மந்த நிலை அப்படி ஏற்படுத்தும். ஸோ இதையும் கொஞ்சம் ஓவர் கம் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, சனியினோட பார்வை நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்தை சனி பார்க்குறாரு. அப்போ என்ன ஆகும்னா நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு நம்ம ஓடி ஓடி உழைக்கிற மாதிரி, தூக்கம் கெட்டு உழைக்கிற மாதிரி, கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு உழைக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். நம்ம அம்மா இருக்காங்கன்னா அம்மாவுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ தாயார்னோட ஆரோக்கியத்தில் கவனம், உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, கூடவே தாயாரோட ஆரோக்கியத்திலும் கவனம் அப்படின்றது தேவை. அடுத்து வந்து ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்குறாரு. பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால உனக்கு நிறைய பாக்கியம் இருக்குது, உனக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, தொழிலில் பெரிய ஆள் ஆகிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரணும். பத்து ஆப்பர்ச்சுனிட்டி வரணும் அப்படின்னா ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி தான் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும். புரியுதுங்களா? கிளிக் பண்ணிக்கல அப்படின்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் எந்தெந்த இடத்த பார்க்குறாரு அதை பொறுத்து நான் பலன் சொல்லியிருக்கேன். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, நிறைய பேருக்கு புதுசாக ஒரு லவ் அப்படின்றது வரும். அது வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அவ ஒரு அஃபேராகவும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா கண்டக சனி இல்லைங்களா, வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. கல்யாணம் ஆகாத சின்ன பசங்களுக்கு ஒரு அஃபேர் அப்படி ஒரு லவ் அப்படின்றது வரும். அது அஃபேர்னு சொல்ல முடியாது இல்லைங்களா, ஒரு லவ் அப்படின்றது வரும். அந்த லவ்லால ஒரு கஷ்டம், ஒரு பிரச்சனை, ஒரு மனக்குழப்பம் இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி வரும். நிறைய பேருக்கு கடன் தேடி போறீங்க அப்படின்னா கடன் ரொம்ப ஈஸியாக கிடச்சிடும். அப்போ தானே சனி பகவான் நம்மள நம்மளை வந்து கொக்கி போட முடியும், நங்கூரம் போட முடியும். ஸோ கடன் வாங்கும்போது பார்த்து வாங்குங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள அப்படின்னு சொன்னால் ப்ளஸ்ஸு மைனஸ் சண்டை சமாதானம், திருப்பி சண்டை சமாதானம், அப்படி ரெண்டும் ப்ளஸ்ஸும் மைனஸும் கலந்து வரும் அப்படின்னு தான் சொல்லணும். குரு பகவான் பத்தாம் பாவம், நல்ல விஷயம். அடுத்து ராகு ஆறு, கேது பன்னெண்டு, இதெல்லாம் ஓகே. உங்களுக்கு வந்து பாருங்கள், சனி பகவான் lord of five and six, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் தான் இப்போ கண்டக சனியாக வரா. ஸோ இந்த மாதிரி சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸை சனி ஏற்படுத்துவான். அப்போ நம்ம என்ன பண்ணணும், மைண்டை ரொம்ப ஃப்ரீயாக நிதானமாக, அப்பயும் யோசிக்க முடியல, மென்டார்னோட சப்போர்ட்டோட, ஒரு மென்டார்னா ரெண்டு மூணு மென்டார் கூட வச்சுக்கோங்க, அவங்களோட சப்போர்ட்டோட அனலைஸ் பண்ணி நீங்கள் எந்த விஷயமும் செய்கிறீங்க அப்படின்னா இந்த சனி பயிற்சி கண்டக சனி, முக்கியமாக இந்த கண்டக சனியை ஈஸியாக நீங்கள் ஓவர்டேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பரிகாரம் அப்படின்றது சொல்லுவோம். ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்லிட்டு அது வந்து கோளறு பதிகம் பாராயணம் பண்ணுறது. இன்னொரு பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈசன் கோயில் வீட்டு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா, ஒரு புராதன கோயில் வீட்டு பக்கத்தில் இல்லைங்க, ரொம்ப தூரத்தில் இருக்குது. எப்படி இருந்தாலும் அந்த கோயிலுக்கு ஒரு புராதன கோயில் சிவன் கோயில் இருக்குது அப்படின்னா அந்த சிவன் கோயிலுக்கு எள்ளெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், எள்ளெண்ணெய் தானம் பண்ணலாம் விளக்குக்கு. அது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். இல்லை அப்படின்னா வீட்டு பக்கத்துலேயே சிவன் கோயில் இருக்குது அப்படின்னா மாசத்துல ஒரு நாள் சனிக்கிழமை நம்ம பொதுவாக எள் சாதம் நாங்கள் கொடுக்க சொல்லுவோங்க. இப்போலாம் வந்து பாருங்கள், யாரும் எள் சாதம் வாங்க மாட்டேங்கிறாங்க. சிவன் கோயிலில் எள் சாதம் கொடுத்தா தாராளமாக வாங்கிக்கலாம். ஏன்னா சிவக்ஷேத்திரத்தில் கொடுக்கப்படுற எந்த ஒரு விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா அது அது நெகட்டிவ் இம்பேக்டை நம்மளுக்கு ஏற்படுத்தாது. ஈசனோட ஆசிர்வாதம் அதில் பரிபூர்ணமாக இருக்கும். பட் பியாண்ட் that இப்போ யாருக்கும் அது தெரியாததுனால வாங்க மாட்டேங்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, புளியோதரை நீங்கள் செஞ்சு சிவன் கோயிலில் நீங்கள் தானம் சும்மா நிறைய வேண்டாம், ஒரு ஒரு கிலோ புளியோதரை செஞ்சு அதில் எள்ளு தூவிடுங்க. எள்ளு போட்டுட்டு புளியோதரை நம்ம செய்வோம், போடுவோம் தானே எள்ளு, அது எள்ளு போட்டுட்டு அந்த சாதத்தை வர பக்தர்களுக்கு நீங்கள் ஒரு தொன்னையில் வச்சு கொடுக்கும்போது நிறைய வந்து ஒரு உன்னதமான பலன்கள் அப்படின்றது ஈசனோட அனுகிரகத்தினால பரிபூர்ணமாக கிடைக்கும். கன்னி ஒரு காஷியஸாக அமைதியாக நீங்கள் வந்து டீல் பண்ணீங்க அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி சாதகமாக தான் அமையும். வாழ்த்துக்கள்.